நண்பர்களே அனைவரும் நலமா? ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு 2 ஆஞ்சநேயர் கோயில்களுக்கு போய் தரிசனம் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில், அதுக்கப்புறம் ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்புறம் பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன் வரும். அந்த ஸ்டேஷன்ல இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில் அமைந்துள்ளது. சென்னையில் முக்கியமான 3 ஆஞ்சநேயர் கோவில்கள் உள்ளன. அவை யாதெனில் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில், ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோவில் மற்றும் அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோவில் ஆகும். இவ்விடம் காஞ்சி மகா பெரியவரான ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளால் நங்கை நல்லூர், அதாவது திருமகள் வாழும் ஊர் என்று பெயரிடப்பட்டது. அதுவே பின்னாளில் நங்கநல்லூர் என்று மருவியுள்ளது. எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் லெஃப்ட் சைடில் இருக்கிற கட்டவிரலை கிளிக் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் என் யூடியூப் சேனலாகிய Vamananin KAAL PONA POKILEவிற்கு உங்கள் ரைட் சைடில் தெரியும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இக்கோவிலின் மூலவரான ஆஞ்சநேயரின் பெயர் விஸ்வரூப ஆதிவியாதி ஹர ஸ்ரீ பக்தாஞ்சநேய சுவாமி ஆகும். பெயரில் உள்ள விஸ்வரூபத்தைப் போலவே 32 அடி உயரத்தில் ஒரே கிரானைட் கல்லினால் ஆன மிக பிரம்மாண்டமான சிலையாக அற்புதமாக காட்சியளிக்கிறார் ஆஞ்சநேயர். விழுப்புரத்தை அடுத்த பஞ்சவடியில் அமைந்துள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலையானது 36 அடி உயரம் கொண்டது. அதற்கடுத்த தமிழ்நாட்டில் உள்ள உயரமான ஆஞ்சநேயர் சிலை என்றால் அது நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் சிலைதான். நங்கநல்லூர் கோவில் ஆஞ்சநேயர் கருவறையின் விமானமானது 90 அடி உயரத்துடன் மிகவும் அற்புதமாக காட்சியளிக்கிறது. நங்கநல்லூர் கோவிலின் மூலவரான ஆஞ்சநேயரின் சிலை 1989ஆம் ஆண்டு காஞ்சி மகா பெரியவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இக்கோவிலின் முக்கிய திருவிழாக்கள் ஸ்ரீ ராம நவமி, ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி மற்றும் கோகுலாஷ்டமி ஆகும். இக்கோவிலில் ஆஞ்சநேயரை தவிர்த்து ஸ்ரீ விநாயகர் சன்னதி, ஸ்ரீ நாகர் சன்னதி, ஸ்ரீ சீதை மற்றும் லக்ஷ்மணருடன் உள்ள கோதண்டராமர் சன்னதி, பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ வேணுகோபாலர் சன்னதி மற்றும் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு சன்னதி உள்ளது. இக்கோவிலில் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு கண்டருளப்பட்ட சர்க்கரை பொங்கல், புளியோதரை, மிளகு பொங்கல் மற்றும் குங்குமம் ஆகியவை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இப்பதான் ரீசண்டா போன 2022ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி இக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. வாங்க ஆன்மீக நண்பர்களே, நாம் இப்போது விஸ்வரூப ஆதிவியாதி ஹர ஸ்ரீ பக்தாஞ்சநேய சுவாமியை தரிசனம் பண்ணலாம்.
Shriram Jaya Rama Jaya Jaya Rama. Shriram Jaya Rama Jaya Jaya Rama. Shriram Jaya Rama Jaya Rama, Shriram Jaya Rama Jaya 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 Jaya Rama.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய நெய் கிண்ணம் இருக்குங்க. பக்தர்கள் அதில் பசு நெய்யை ஊற்றி தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு ஆஞ்சநேயரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். My dear friends, என்னுடன் சேர்ந்து நீங்களும் நங்கநல்லூரில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலை நல்லபடியாக தரிசனம் பண்ணீங்களா? ஆஞ்சநேயர் கோவிலிருந்து ஜஸ்ட் 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஸ்ரீ ராகவேந்திரர் கோவில் இருக்குது. ஸோ நீங்கள் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வர்றப்ப ஸ்ரீ ராகவேந்திரர் கோவிலையும் தரிசனம் பண்ணிடலாம். ஆன்மீக அன்பர்களே, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவிலை நாம் நல்லபடியாக தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நாம் சென்று தரிசனம் செய்ய இருப்பது ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோவில் ஆகும். என் இனிய நண்பர்களே, நாம் இப்போ ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆழ்வார்பேட்டை சிக்னலில் இறங்கி லஸ் கார்னரில் திரும்பினீங்கன்னா துளசி சில்க்ஸ்ன்னு ஒரு ஷோரூம் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டாக தமிழ்நாடு கூட்டுறவு மாநில வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியோட காம்பவுண்ட் இருக்கும். அந்த காம்பவுண்டுக்குள்ள தாங்க இந்த கோவில் இருக்கு. இந்த கூட்டுறவு வங்கியின் சார்பாக அருள்மிகு ஆஞ்சநேய ஆலய ட்ரஸ்ட் ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக இந்த கோவில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வாங்க ஆன்மீக அன்பர்களே, நாம் இப்போது உள்ளே சென்று ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயரை தரிசிக்கலாம். இந்த கோவில்ல ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் சன்னதி இருக்கு. இந்த கோவில்ல இருக்கிற மூலவரான ஆஞ்சநேயரோட உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் 3 அடி இருப்பார். பக்தர்களின் நியாயமான கோரிக்கைகளை இங்குள்ள ஆஞ்சநேயர் சீக்கிரமே நிறைவேற்றி தருவதால் இந்த ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நிறைய பக்தர்கள் வருகிறார்கள். சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் இக்கோவிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ சாயங்காலம் 4:10 ஆகுதுங்க. இன்னும் சன்னதி திறக்கல. சரி வாங்க, கதவு திறக்கிற வரைக்கும் ஆஞ்சநேயர் சன்னதி முன்னாடி உட்கார்ந்து ஸ்ரீ ராமஜெயம் மந்திரம் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆன்மீக அன்பர்களே, சன்னதியை திறந்துட்டாங்க. என்னுடன் சேர்ந்து நீங்களும் ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ண வாருங்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ அனுமன் பிரசோதயாது. ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஸ்லோகம். மனோஜவம் மாருத துல்லியவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீ ராமதூதம் சிரசா நமாமி.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமன் தருவான் நாளும் ஜெயம்.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமன் இருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன் கோலமே.
ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ஹனுமன் இருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன் கோலமே. நன்மை வந்து சேரும் நமக்கு நாளும் வந்து சேரும்.
நன்மை வந்து சேரும் நமக்கு நாளும் வந்து சேரும்.
ராமநாமமே அன்பெனும் மலையில் அனுதினம் பெருகும் அமுதம் ஆகுமே.
ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ஹனுமன் இருக்கையில் ஏது பயம்? ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ஹனுமன் இருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன் கோலமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமன் தருவான் நாளும் ஜெயம்.
ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ஹனுமன் இருக்கையில் ஏது பயம்?
சிவரூபம் ஹரிரூபம் அது ஹனுமன் கோலமே, அதன் திசை எங்கும் ரீங்காரம் ராமன் நாமமே.
ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ஹனுமன் இருக்கையில் ஏது பயம்?
சிவரூபம் ஹரிரூபம் அது ஹனுமன் கோலமே, அதன் திசை எங்கும் ரீங்காரம் ராமன் நாமமே. இன்மையின்றி போகும் நமக்கு இனிமை வந்து சேரும்.
இன்மையின்றி போகும் நமக்கு இனிமை வந்து சேரும்.
வாயு ரூபமே ராமனின் நாமம் செவிகளில் ஏற நீராய் மாறுமே.
ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ஹனுமன் இருக்கையில் ஏது பயம்? ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ஹனுமன் இருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன் கோலமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமன் தருவான் நாளும் ஜெயம்.
ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ஹனுமன் இருக்கையில் ஏது பயம்?
ஹரநாமம் அது ராமன் நாமமே, அதனானந்தச் சுவையேற உருகும் வானரமே.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஹரிநாமம் ஹரநாமம் அது ராமன் நாமமே, அதனானந்தச் சுவையேற உருகும் வானரமே. அல்லல் நீக்கும் நாமம் சொல்வாய் அமைதி உள்ளில் ஊறும்.
அல்லல் நீக்கும் நாமம் சொல்வாய் அமைதி உள்ளில் ஊறும்.
ராஜயோகமே ராமனும் வீர ஹனுமனும் வாழ்வில் தருவது திண்ணமே.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன் கோலமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமன் தருவான் நாளும் ஜெயம்.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
பெருவேதம் சுகராகம் தவமேற்றும் நாதமே, அது ஹனுமானின் ஆயுளில் என்றும் ராமநாமமே.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
பெருவேதம் சுகராகம் தவமேற்றும் நாதமே, அது ஹனுமானின் ஆயுளில் என்றும் ராமநாமமே. கம்பன் கண்ட உண்மை நம்மை கரம் பிடிக்கும் வளமை.
கம்பன் கண்ட உண்மை நம்மை கரம் பிடிக்கும் வளமை.
வேத ரூபமே ராமனை பாட ஹனுமனின் கருணை நம்மை காக்குமே.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன் கோலமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமன் தருவான் நாளும் ஜெயம்.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஃப்ரெண்ட்ஸ், சென்னைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நங்கநல்லூர், ஆழ்வார்பேட்டை மற்றும் அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோவில்களுக்கு சென்று ஸ்ரீ ராமபிரான், ஸ்ரீ சீதா பிராட்டி மற்றும் ஸ்ரீ சீதா பிராட்டியால் என்றென்றும் சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்று வரமளிக்கப்பட்ட ஆஞ்சநேயரின் அருளை பெறுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே என் யூடியூப் சேனல் ஆகிய Vamananin KAAL PONA POKILEவிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மற்றொரு ஆன்மீக காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வரை நண்பர்களாகிய உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வாமனன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.